ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்றைக்கி நம்ம சேனல் நவதானிய தோசையை சொல்ல போகிறோம். இந்த தோசைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பருப்பு, பயறு இந்த மாதிரி இது எல்லாமே ஒரு கப் அளவில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை நாலு மணி நேரம் நல்லா ஊற வைங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதை நாலு மணி நேரம் நீங்கள் ஊறின பிறகு ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அதை நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா தாளிப்புக்கு கூட எதுவுமே வேண்டாங்க. ஈஸியாக தாளிப்பே இல்லாமல் கூட உப்பு மட்டும் கலந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக உடனே தோசை வறுத்து சாப்பிடலாம். இதுக்கு நீங்கள் ஊற வைக்கிறதுக்கு மட்டும் நேரம் மட்டும்தானே தவிர மற்றபடி இந்த தோசைக்கு நீங்கள் வேறு எதுவும் ஸ்பெஷலாக தாளிப்பெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. நல்லா இருக்கும். புரதச்சத்துக்கள் நிறைந்த இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மாவை அரைச்ச உடனே இன்ஸ்டண்ட்டாக வேகமாகவே நம்ம இந்த தோசையை வறுக்கலாம். வெளியில் இருந்து ரெடிமேட் மாவு வாங்குறத விட நம்மளே வீட்டில் இருந்து சாப்பிட்டோம்னா இது ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நமக்கு பிடிச்ச சைட் டிஷ்ஷை வச்சுட்டு நம்ம குழந்தைங்களும் நம்மளும் நல்லா சாப்பிடலாம். Thank you.